Friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சேலரி வந்து 3000 ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க. 3000 ரூபாய் வாரம் வாரம் வாங்குவாங்களாம். 3000 ரூபாய் வருமானத்தில் எப்படி நம்ம 25 லட்சம் சேமிப்பது அப்படின்றதா பார்க்க போகிறோம். கேட்டதுக்காக வாரம் வந்து 3000 ரூபாய் அவங்களுக்கு வந்து சம்பளம் வருது. ஆனால் 23 லட்சம் வரையும் நம்ம வாரம் 3000 ரூபாய் சம்பளம் வந்தாலும் எப்படி சேமிக்கிறது, நம்ம எப்படியெல்லாம் வாரம் வாரம் சம்பளம் வாங்குறவங்க பிரித்து எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக ஷேர் பண்ண போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபேமிலி பட்ஜெட் பற்றி தான் பார்க்க போகிறோம், சேவிங்ஸ் பிளான் பற்றியும் பார்க்க போகிறோம். இப்போ வாரம் வந்து 3000 ரூபாய் weekly வந்து 3000 salary வாங்குறாங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு நமக்கு 7 நாட்கள் இருக்குது. அப்போ ஒரு மாசத்துல 4 வாரம் இருக்குது, சரிங்களா? இந்த 4 வாரமும் 3000 ரூபாய் 3000 ரூபாய் 3000 ரூபாய் 3000 ரூபான்னு எடுத்து வச்சாங்கன்னா 12,000 ரூபாய் ஆகுது. அப்போ அவங்களுக்கு வர வருமானம் பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் வாரம் அப்படின்னா ஒரு மாசத்துல 12,000 ரூபாய் சேலரி. இப்போ வாரம் 3000 ரூபாய் அப்படின்னும் போது நம்ம அந்த வாரம் 3000 ரூபாய் கிடைக்குது அப்படின்னும் போது 3000 ரூபாவும் செலவு பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு சேவிங்ஸும் மிச்சம் ஆகாது. அப்ப நம்ம என்ன பண்ண போறோம், வாரம் 3000 ரூபான்னு சொல்லியிருக்காங்க அவங்களோட வருமானம். இதுல சேமிப்பு மட்டும் 500 ரூபாய் நான் தனியா ஒதுக்கிடுறேன். இது செலவாயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களோ இல்ல அது உங்களோட சேமிப்போ, ஆனா இந்த 500 ரூபாவை நான் ஒதுக்கிட்டேன். அப்போ நான் எனக்கு வாரம் எவ்வளவு கிடைக்குது, 2500 ரூபாய் மட்டும்தான் கிடைக்குது. அப்போ கிட்டத்தட்ட வந்து 3000 ரூபாய் வாரம்னு சொல்லியிருக்காங்க, 4 வாரமும் சேர்ந்து 12,000 ரூபாய் ஆகுது. இப்போ வாரம் வாரம் நான் செலவு பண்ண போற தொகை பாத்தீங்கன்னா 2500 ரூபாய் மட்டும் தான் செலவு பண்ண போறேன், சரிங்களா? 3000 ரூபாய் இருந்த இடத்துல 500 ரூபாவை கழிச்சிட்டேன். அந்த 500 ரூபாய் சேவிங்ஸுக்கு போயிடுச்சு. 2500 ரூபாய். இப்போ வாரம் நம்ம எவ்வளவு செலவு பண்ண போறோம், 4 வாரத்துக்கும் 2500 ரூபாய் தான் செலவு பண்ண போறோம். 2500 நம்ம வீக்லி செலவு பண்ண போற அமௌண்ட். ஃபர்ஸ்ட் வாரம் 2500 ரூபாய், ரெண்டாவது வாரம் 2500 ரூபாய், மூணாவது வாரம் 2500 ரூபாய், நாலாவது வாரமும் 2500 ரூபாய். ஃபர்ஸ்ட் வீக்கு 2500, செகண்ட் வீக்கும் 2500, தேர்ட் வீக்கும் 2500, ஃபோர்த் வீக்கும் 2500. இப்படி 3000 ரூபாய் இந்த இடத்துல 500 ரூபாய் 500 ரூபாய் 500 ரூபாய் எடுத்து வச்சுட்டேன். அப்ப கிட்டத்தட்ட 2000 ரூபாய் சேவிங்ஸ் ஆகுது. நம்ம வாரம் வாரம் 2500 ரூபாய் மட்டும்தான் செலவு பண்ண போறோம். அதுவும் காய்க்கு, கறிக்கு, மளிகை சாமான், பால், மற்ற இதர செலவு எல்லாமே எப்படி எல்லாம் பண்ணலாம் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ண போறேன். இந்த 4 வாரமும் நம்ம எவ்வளவு செலவு பண்ண போறோம், 2500 ரூபாய் மட்டும்தான் செலவு பண்ண போறோம். 500 ரூபாய் அப்படின்றது வார வார சேமிப்பு. கிட்டத்தட்ட 2000 ரூபாய் சேவிங்ஸ் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் வாரம் 2500 ரூபாய்க்கு, ரெண்டாவது வாரம் 2500, மூணாவது வாரம் 2500, நாலாவது வாரம் 2500. கிட்டத்தட்ட மாசம் நம்ம செலவு பண்ண வேண்டிய தொகை பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் தான் மாசம் நமக்கு செலவாக வேண்டிய தொகை. ஏன்னா 12,000 ரூபாய் வருமானத்துல நான் சொன்ன வாரம் 3000 ரூபாய் அவங்க சேலரி, 2500 ரூபாய், 500 ரூபாய் சேவிங்ஸ் போயிடுச்சு. கிட்டத்தட்ட 4 வாரமும் சேர்த்து 2000 ரூபாய் சேவிங்ஸ், மிச்சம் 10,000 ரூபாய் அப்படின்றது நம்மளோட செலவா பார்க்கணும். வார வாரம் 2500 ரூபாய் செலவு பண்ண போறேன். எப்படின்றதா காட்டுறேன். காய்கறிக்கு போட போறோம். ஒரு வாரத்துக்கான காய்கறி நம்ம 200 ரூபாய்க்கு செலவு பண்ண போறோம். 200 ரூபாய்க்கு அப்படின்னும் போது தாராளமாவே செலவு பண்ணலாம். நம்ம வீட்டுல கொஞ்சம் விளையாட வச்சுக்கிட்டு கொஞ்சம் வெளியே வாங்குற மாதிரி பாத்துக்கணும். ஒரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கீரை வகைகளை மோஸ்ட்டாக நம்ம வீட்லயே வச்சுக்கிற மாதிரி பார்க்கணும். புதினாவாக இருந்தாலும் கீரையாக இருந்தாலும் சரி, ஒரு முருங்கைக்கீரையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வீட்லயே விளையிற மாதிரி ஈஸியாக விளையும் இல்லையா, அந்த மாதிரி செடியெல்லாம் நம்ம வீட்லயே மோஸ்ட்டாக விளையிற மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கு நம்ம காய்கறி போட வேண்டிய ஃபர்ஸ்ட் வாரம் 200 ரூபாய், ரெண்டாவது வாரம் 200 ரூபாய், மூணாவது வாரமும் 200 ரூபாய், நாலாவது வாரமும் 200 ரூபாய். கிட்டத்தட்ட நான் காய்கறி வருமே ஒரு மாசத்துக்கு 800 ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன். சரிங்களா? இது தாராளமாகவே மந்த்லி பட்ஜெட்டா இருந்தா கூட நம்ம காய்கறியை 800 ரூபாய்க்கு தான் போடுவோம். அதே மாதிரி 200 ரூபாய் அப்படின்றது தாராளமா நம்ம ஆரோக்கியமா சாப்பிட முடியும். அந்த அளவுக்கு நீங்க வாங்கிக்கிட்டா போதும். நிறைய பேர் நினைப்பீங்க, இப்ப இருக்கிற விலைவாசிக்கு இவ்வளோ கம்மியா போடுறீங்களே அப்படின்னு சொல்றீங்க. நம்ம வந்து விரலுக்கேற்ற வீக்கம் தான் இருக்கணும். நமக்கு வர வருமானமே 10,000 ரூபாய் அப்படின்னும் போது 12,000 ரூபாய் இருக்கும்போது நம்ம எவ்வளவு போட முடியும்னு நினைக்கிறீங்க? நமக்கு வர வருமானத்தை விட அதிகமா போட்டோம் அப்படின்னா நம்ம போயிட்டு அடுத்தவங்க கிட்ட கை நீட்டி காசு கடன் கேட்க வேண்டியதா இருக்கும். அந்த நிலைமைக்கு நம்ம அந்த சுச்சுவேஷனுக்கு போகக்கூடாதுன்னா நமக்கு இருக்கிற வருமானத்துல எப்ப அட்ஜஸ்ட் பண்ணி ஆரோக்கியமா சாப்பிட்டு நல்லா வாழ்றோமோ அப்படிதான் நம்ம நிம்மதியாவும் வாழ முடியும். 4 பேர்கிட்ட கடன் வச்சுட்டோம் அப்படின்னா நிம்மதியா கண்டிப்பா வாழ முடியாது. இந்த காய்க்குள்ளேயே நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி உங்களால எப்படி ஆரோக்கியமா சாப்பிட முடியும்னு பாத்துக்கோங்க. காய் மட்டுமே சாப்பிட மாட்டோம், மளிகை பொருள் எல்லாம் கூட வாங்குவோம் இல்லையா, கறி வாங்குவோம் இல்லையா, எல்லாத்துலயும் நம்ம எவ்வளவு போடுறோம் அப்படின்றது தான் இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா காய்கறி முடிச்சாச்சு, கறி போடலாம். கறி பாத்தீங்கன்னா ஒரு வாரம் ப்ரானும் எக்கும் எடுக்கிறீங்க. காலையில வந்து முட்டை கிரேவி, மத்தியானத்துக்கும் நைட்டுக்கும் ப்ரான் வச்சுக்கிறோம் அப்படின்னும் போது ஒரு 135 ரூபாய் வரையும் செலவாகும். ஆட்டுக்கால் வச்சுக்கிறோம் நாங்க அப்படின்னும் போது ஆட்டுக்காலுக்கு 350 ரூபாய் பிளஸ் 30 ரூபாய் அப்படின்றது ஒரு எக்கு வாங்குறீங்க அப்படின்னா, முட்டை வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 30 ரூபாய் முட்டை, ஆட்டுக்கால் பிளஸ் முட்டை. ஃபிஷ் வாங்க போறீங்க அப்படின்னா ஃபிஷ்ஷு ஒரு 150 ரூபாய்க்கு, சிக்கன் ஒரு 100 ரூபாய்க்கு. பிரியாணி செஞ்சுக்கிறதோ இல்லை எலும்பு வாங்கிக்கிறதோ, எலும்பெல்லாம் வந்து வாங்கினீங்க அப்படின்னா நிறைய வந்து நமக்கு குழம்பா கிரேவியா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா காலையில் மத்தியானத்துக்கும் நைட்டுக்கும் நல்லாவே போதுமானதா இருக்கும். ஒரு இட்லிக்கோ தோசைக்கோ இல்லை கூட தாராளமா இருக்கும். இந்த மாதிரி நீங்க யோசிச்சிங்க அப்படின்னா சின்ன சின்ன விஷயத்துல நம்ம நிறையவே சேவ் பண்ணலாம், ஆரோக்கியமாவும் சாப்பிடலாம். எலும்பெல்லாம் வாங்கிக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா எலும்பு ஒரு 200 ரூபாய்க்கு போட்டிருக்கேன். நாலாவது வாரம் எலும்பு கிரேவியா பண்ணிருக்கலாம், இல்ல கறியா வச்சுக்கலாம், இல்ல பிரியாணியா கூட செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும் நான்வெஜ், இன்னொன்று திருப்தியா சாப்பிட்ட மாதிரியும் தெரியும். நான்வெஜ்ஜுக்கு வரையுமே ஒரு 1000 ரூபாய் நான் கிட்டத்தட்ட போட்டிருக்கேன். இல்ல ஒரு வாரம் சிக்கன் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு வாரம் வந்து எக்கு போங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி ஒரு வாரம் வந்து நீங்க 400 ரூபாய் ஃபிஷ் செலவு பண்றீங்கன்னா அடுத்த வாரம் எக்கு போயிடுங்க. கொஞ்சம் கம்மியாகிற மாதிரியும் பார்த்துக்கோங்க. அடுத்த வாரம் வந்து அதிகமாக சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கோங்க. முட்டை வரையுமே வந்து கிட்டத்தட்ட 4 வாரத்துல 3 வாரம் முட்டை போட்டிருக்கேன். 35 ரூபாய் 30 ரூபாய் அப்படின்னு இங்க ஒரு 35 ரூபாய். மூணாவது வாரம் மட்டும் விட்டுட்டேன். ஃபிஷ் பிளஸ் சிக்கன் வாங்குறதால கிட்டத்தட்ட நம்ம வந்து நான்வெஜ்ஜுக்கு 1000 ரூபாய் செலவு பண்ண போறோம். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலோட விலை எப்பவுமே நமக்கு அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு வேளை பஸ்ஸில் போகிற ஆளாக இருந்தீங்க அப்படின்னா பஸ் பாஸ் வாங்கிக்கோங்க. ட்ரெயினில் போகிற ஆளாக இருந்தீங்கன்னா ட்ரெயின் பாஸ் வாங்கிக்கோங்க. மோஸ்ட்டாக பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி முடியாது எமர்ஜென்சி இப்போ பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு 200 ரூபாய் பெட்ரோல் போட்டிருக்கேன். 200 200 200 200 கிட்டத்தட்ட நமக்கு பெட்ரோல் வரையுமே 800 ரூபாய் ஆகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பால். பால் பார்த்தீங்கன்னா நம்ம ஆரோக்கியமாக சாப்பிட்லாம். 20 ரூபாய் இருக்கும் அரை லிட்டரு. நீங்கள் வில்லேஜ் சைடாக இருந்தீங்க அப்படின்னா, சிட்டி சைடாக இருந்தால் 23 ரூபாய் ஆவின் பால் பாக்கெட் வாங்கிக்கலாம். நம்ம பட்ஜெட்டுக்கு வந்து இது கரெக்டாக இருக்குது, 23 ரூபாய் ஆவின் பால் பாக்கெட்டு. நான் வந்து தாராளமாகவே போட்டிருக்கேன். ஏன்னா மாதம் முழுக்க 30 நாள் இருக்குது அப்படின்னா அந்த 30 நாளும் பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் மட்டுமே வாங்கியிருக்க மாட்டோம். ஒரு சில நாட்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வாங்கியிருக்கலாம். அந்த மாதிரி டைமில் தயிர் போட்டுப்போம், நிறைய விஷயங்கள் நம்ம செய்வோம். அப்படி இருக்கும்போது நம்ம பால் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் போட்டிருக்கேன் ஒரு வாரத்துக்கு. வாரம் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய். இதில் மிச்சம் ஆகுது அப்படின்னும் போது நீங்கள் சேவிங்ஸாக எடுத்து வச்சுக்கலாம். 200 ரூபாய் ஒரு வாரத்துக்கு, ரெண்டாவது வாரம் ஒரு 200 ரூபாய், மூணாவது வாரம் ஒரு 200 ரூபாய், நாலாவது வாரம் ஒரு 200 ரூபாய். கிட்டத்தட்ட மாதம் முழுக்க நான் சொன்ன மாதிரி 20 ரூபாய்க்கு போட்டிருக்கேன் பால் பாக்கெட்டுக்கு, இல்லை பாலுக்கு கவு மில்கா இருந்தாலும் 600 ரூபாய் தான் ஆகுது. நான் கிட்டத்தட்ட அந்த மாசம் வந்து நம்ம தயிர் போடுற வேலை இருக்கும், நிறைய விஷயங்கள் நமக்குள்ள இருக்கும் இல்லையா? அதுக்காக வந்து ஒரு 800 ரூபாய் மட்டுமே போட்டிருக்கேன். பால் பார்த்தீங்கன்னா 600 ரூபாய் ஆக வேண்டிய இடத்துல 800 ரூபாய் போட்டிருக்கேன். அப்போ தாராளமா நம்ம எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி இருக்கும், நம்ம ஆரோக்கியமும் இருந்த மாதிரி இருக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா சிலிண்டர். சிலிண்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாசம் ஒரு 600 ரூபாய் எடுத்து வச்சீங்கன்னா அடுத்த மாசத்துக்கு 600 ரூபாய் எடுத்து வச்சுட்டு கிட்டத்தட்ட 1200 ரூபாய் வரும் நமக்கு. அந்த 1200 ரூபாய்க்கு சிலிண்டர் கண்டிப்பா நம்ம அட்லீஸ்ட் ஒரு மாசமாச்சும் யூஸ் பண்ண வேண்டிய நிலைமையில இருப்போம். ஒரு 45 நாள்ல 50 நாள் வர மாதிரி பார்த்துக்கோங்க சிலிண்டருக்கு. ஒரு மாசம் விட்டு ஒரு மாசம் தான் மோஸ்டா சிலிண்டர் வாங்குவோம். நீங்க எப்படி யூஸ் பண்றீங்க அப்படின்றத பொறுத்து நமக்கு சிலிண்டர் காலியாகும். இப்போ ஃபர்ஸ்ட் வாரம் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு போட்டிருக்கேன், ரெண்டாவது வாரமும் 100 ரூபாய் போட்டிருக்கேன், மூணாவது வாரம் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் போட்டிருக்கேன், நாலாவது வாரம் 200 ரூபாய் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் 2 வாரம் ஏன் நான் வந்து 100 ரூபாய் 100 ரூபாய் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னும் போது நமக்கு செலவுகள் கொஞ்சம் அந்த டைம்ல அதிகமா இருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை, நம்ம வந்து சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அடுத்த 2 வாரத்துக்கு வந்து நம்ம வந்து கமிட்மெண்ட்டா ஆயிடுவோம், அதிகமா செலவு பண்றோமோ அப்படின்ற மாதிரி சிக்கனமா கொஞ்சம் பண்ணணும் அப்படின்றதுக்காக சேமிப்போம் இல்லையா? அந்த மாதிரி டைம்ல நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம்? நம்ம வீட்டுக்கு தேவையான செலவுகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம். அப்ப சிலிண்டருக்கான காசு ஃபர்ஸ்ட் 2 வாரம் 100 ரூபாய் 100 ரூபாய் மட்டும் எடுத்து வைங்க. அதுக்கு அடுத்த 2 வாரத்துக்கு 200 ரூபாய் 200 ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைங்க அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் 2 வாரம் 200 ரூபாய் 200 ரூபாய் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு 2 வாரம் 100 ரூபாய் 100 ரூபாய் எடுத்து வச்சுக்கலாம். அப்ப சிலிண்டர் வரையுமே நமக்கு 600 ரூபாய் ஆகுது. இந்த மாசத்துக்கான சிலிண்டர் 600 ரூபாய், அடுத்த மாசத்துக்கு ஒரு 600 ரூபாய் எடுத்து வச்சீங்கன்னா 1200 ரூபாய் ஆகும். நம்ம சிலிண்டர் ஈஸியா புக் பண்ணிடலாம். உங்களுக்கே தெரியும், ஃபர்ஸ்ட் 2 வாரத்துக்கு 100 ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. சிலிண்டர் பொறுத்த வரையும் அடுத்த 2 வாரத்துக்கு 200 ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. டிவி கேபிள் கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா நான் எப்பயுமே சொன்ன மாதிரி கவர்மெண்ட் கேபிளுக்காக போயிடுங்க, 250 ரூபாய் தான் ஆகும். நான் வந்து ஃபர்ஸ்ட் வாரம் விட்டுட்டு ரெண்டாவது வாரம் 200 ரூபாய் போட்டிருக்கேன், அதுக்கு அடுத்த வாரம் 100 ரூபாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு கேபிள் கனெக்ஷன் எப்போ முடியுமோ அந்த மாதிரி டைமாக பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. எங்களுக்கு கேபிள் கனெக்ஷன் எப்பவுமே வந்து செகண்ட் ஆர் தேர்ட் வீக் தான் கம்ப்ளீட் ஆகும். அதனால நான் எப்பவுமே மூணாவது வாரத்துக்கு தான் அந்த காசு கட்ட வேண்டியதாக வரும். அதனால நான் அப்படி சேமிப்பேன். நான் வந்து ஃபர்ஸ்ட் மாதம் ஃபர்ஸ்ட்லேயே எடுத்து வச்சிருவேன் அந்த அமௌண்ட்டை. ஆனால் கட்ட வர்றது பார்த்தீங்கன்னா நாலாவது வாரம் மூணாவது வாரம் அந்த மாதிரி தான் எங்களுக்கு கட்ட வேண்டியதாக வரும். அதனால நீங்கள் உங்களுக்கு கேபிள் கனெக்ஷன் வந்து எந்த டைம்ல கட் ஆகும் அப்படின்றது தெரிஞ்சு வச்சுக்கிட்டு செகண்ட் வீக்கா தேர்ட் வீக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அமௌண்ட்டை பிரித்து வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு 3 வாரத்துக்கு 100 ரூபாய் போட்டுக்கலாம். இல்லை ஃபர்ஸ்ட் வாரம் விட்டுட்டு ரெண்டாவது மூணாவது வாரம் 100 100 ரூபாய் எடுத்து வச்சுக்கலாம். மூணாவது வாரம் ஒரு 100 ரூபாய், நாலாவது வாரம் ஒரு 100 ரூபாய் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா 300 ரூபாய் ஆயிடும். கேபிள் வரையுமே நம்ம 300 ரூபாய்க்கு போட்டாச்சு. ஈஸியாக தாராளமாக 300 ரூபாய் அப்படின்றது கேபிள் கனெக்ஷன் சேவ் பண்ணிட்டோம். அதுக்கடுத்து மளிகை பொருள் தான் இருக்கிறதுலே நமக்கு போதுமானதா இருக்காது அப்படின்னா மளிகை பொருளை தான் எல்லாருமே நம்ம வந்து சூஸ் பண்ணுவோம். இந்தந்த பொருள் தேவையா இல்லையா அப்படின்ற மாதிரி நான் வந்து தாராளமாக போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் வாரத்துக்கு 400 ரூபாய் செலவு பண்ணிக்கோங்க தாராளமாக. ஏன்னா வந்து உங்கள் கையில் மொத்தமான அமௌண்ட் எடுத்துட்டு போயிட்டு நம்ம வந்து வாங்கிட்டோம் அப்படின்னா மற்ற செலவு எல்லாமே பார்க்க முடியாது, ரொம்ப கஷ்டமாயிடும் நமக்கு. ஒரு பால் வாங்குறதுக்கு கூட காசு இல்லாமல் போயிடுவீங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த வாரத்துக்கு தேவையான மளிகை பொருள் பார்த்தீங்கன்னா 400 ரூபாய்க்கு செலவு பண்ணி வாங்கணும். அதுக்கு அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா 400 ரூபாய்க்கு செலவு பண்ணி வாங்குறோம். ஃபர்ஸ்ட் மாதம் உங்களுக்கு என்ன தேவைன்னு பாருங்க. ரேஷன்லேருந்து ஃபர்ஸ்ட் வாரத்துக்கே போட்டுட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரேஷன்ல பருப்பு போட்டாச்சு, சக்கரை போட்டாச்சு, ஆயில் போட்டாச்சு. மிச்ச தேவையான பொருள் என்னன்றதை பாருங்க. 100 ரூபாய்க்கு இதுக்கு ரேஷன்ல இருந்து எடுத்துட்டேன்னா மிச்சம் 300 ரூபாய் தான் இருக்கு. அந்த 300 ரூபாய்க்கு நம்ம வீட்டுல என்ன பொருள் இல்லையோ அதை மட்டும் வாங்கிக்கோங்க. அதை மட்டும் வாங்கிட்டு அதை மட்டும் நீங்க இந்த வாரத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணிட்டே வந்தீங்கன்னா காய்கறியோட அதுக்கு அடுத்த வாரம் ஒரு 400 ரூபாய் நம்ம வீட்டில் என்ன இல்லை அதுக்கு அடுத்த வாரம் 400 ரூபாய்க்கு அதை வாங்கிக்கோங்க. அதுக்கு அடுத்த வாரம் 400 ரூபாய்க்கு செலவு பண்ண போறோம். அதுக்கு அடுத்த வாரம் 400 ரூபாய் செலவு போறோம். கிட்டத்தட்ட மல்லிகை பொருள் வரையுமே நான் 1600 ரூபாய் தாராளமா போட்டிருக்கேன். ஒரு வாரத்துக்கு 400 ரூபாய் 400 ரூபாய் 400 ரூபாய் 400 ரூபாய் எடுத்து வச்சீங்கன்னா 1600 ரூபாய் வரையும் நீங்க மல்லிகை பொருள் தாராளமா வாங்கலாம். வீட்டுல 4 பேர் இருந்தோம்னா கூட நிம்மதியா சாப்பிடலாம், ஆரோக்கியமா இருக்கலாம். இபி பில்லை பொறுத்தவரையும் எப்பவுமே நான் சொல்றதுதான், 500 ரூபாய் 400 ரூபாய் மேல தாண்டவே விடாதீங்க. நான் என்ன பண்றேன், வாரம் ஆனா 100 ரூபாய் எடுத்து வைக்கணும் இங்க இபி பில்லுக்கு. வார சேமிப்பு இல்லையா இது, வாரம் ஆனா உங்க சம்பளம் 2000 3000 ரூபாய், ஆனா நான் 500 ரூபாய் சேவிங்ஸா எடுத்துட்டேன், மிச்சம் 2500 ரூபாய். 2500 ரூபாயில இபி பில்லுக்கு 100 ரூபாய் எடுக்க போறேன் ஃபர்ஸ்ட் வாரம். ரெண்டாவது வாரம் 100 ரூபாய், மூணாவது வாரம் 100 ரூபாய், நாலாவது வாரம் 100 ரூபாய். கிட்டத்தட்ட இபி பில் கனெக்ஷன் வரையுமே 400 ரூபாய் போட்டிருக்கேன் பாருங்க. இபி பில்லுக்கு 400 ருபீஸ். அதுக்கு மேல தாண்ட விடாதீங்க. அரிசி பார்த்தீங்கன்னா மூட்டைக்கு ஏற்ற அளவு வாங்கிக்கோங்க. ஒரு உங்களால முடிஞ்சா ஃபர்ஸ்ட் வாரம் 300 ரூபாய் எடுத்து வச்சிருங்க, ரெண்டாவது வாரம் 300 ரூபாய், மூணாவது வாரம் 300 ரூபாய், நாலாவது வாரம் 300 ரூபாய், 1200 ரூபாய். மோஸ்டா அரிசி மண்டியில பார்த்து வாங்குங்க, பழைய அரிசியா பார்த்து வாங்குங்க. நமக்கு விலையும் கம்மியா இருக்கும், நமக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம பட்ஜெட் ஃபேமிலியும் மெயின்டைன் பண்ற அளவுக்கு இருக்கும். தான் சாப்பிடுவோமா அப்படின்னு கிடையாது. நம்ம ரேஷன்ல வாங்குற அரிசி பருப்பு எல்லாமே யூஸ் பண்ணுங்க. நம்ம இட்லி போட்டுக்கலாம், நான் சொன்ன மாதிரி நோய் கஞ்சி காசிக்கலாம், இல்ல வாரத்துக்கு ஒரு வாட்டி பாத்தீங்கன்னா ராகி களி செஞ்சுக்கலாம், கூழ் செஞ்சுக்கலாம். நீங்க வீட்டுல என்ன பொருள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்கனமாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும், நிறைய செலவு பண்ற மாதிரி தெரியாது. நீங்க வாங்குற ரேஷன் பொருள் எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. கோதுமை தராங்களா அதை கூட விடாதீங்க, அதையும் வாங்கி வச்சுக்கோங்க. மொபைல் ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வாரம் ஒரு 100 ரூபாய் போட்டிருக்கேன், ரெண்டாவது வாரம் 100 ரூபாய் போட்டிருக்கேன், மூணாவது வாரம் விட்டுட்டு நாலாவது வாரம் 100 ரூபாய் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட 300 ரூபாய் ரீசார்ஜுக்கு போடுறேன். நான் எப்பவுமே சொல்ற மாதிரி ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா இந்த மாசம் பண்ணீங்க அப்படின்னா 84 நாளுக்கு பண்ணிக்கோங்க. 84 டேஸ்க்கு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா 3 மந்த்ஸ்க்கு உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அடுத்த மாசம் அடுத்த பர்சன் பண்ணிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால ஈஸியாக தாராளமாக ஒரு 10,000 ரூபாய் இருக்கிற இடத்துல நம்மளால எவ்வளோ செலவு பண்ண முடியும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. வாரத்துக்கு 2500 ரூபாய்க்குள்ள உங்களால் அதை தாராளமாக செலவு பண்ண முடியும். இந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து உங்களோட செலவுகளை பார்க்க முடியும், நீங்களும் ஆரோக்கியமாக சாப்பிட முடியும். இப்போ நீங்கள் எல்லாருமே கேட்குற மாதிரி school fees, medical, other expenses பற்றி பார்க்கலாம். வாரம் 3000 ரூபாய் இருந்த இடத்துல 500 ரூபாய் சேவிங்ஸ் எடுத்து போட்டோம். மிச்சம் 2500 2500 ஒரு 4 வாரம் சேர்த்தோம்னா 10,000 ரூபாய். இப்போ நான் காட்டின சேவிங்ஸ் பால், காய்கறி, மளிகை பொருள் எல்லாமே சேர்த்து 7800 ரூபாய் இருக்கும். இந்த 7800 ரூபாயில நமக்கு மிச்சம் ஆகுறது பார்த்தீங்கன்னா 2200 ரூபாய் மிச்சம் ஆகுது. இந்த 2200 ரூபாயில நீங்க மோஸ்டா மெடிக்கல் செலவு பார்த்துக்கலாம், உங்களோட அதர் எக்ஸ்பென்சஸை தாராளமாக பார்த்துக்கலாம். இந்த 12,000 ரூபாய் சேலரியில வந்து நம்ம பசங்களை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து ரொம்ப இப்போ வந்து நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து சூப்பரான ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு வந்து என் பக்கத்து வீட்டு பசங்க எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சிருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து கவர்மெண்ட் ஸ்கூலு. அவ தான் அவங்க ஸ்கூல்ல வந்து 10th ரிசல்ட்ல ஸ்கூல் செகண்டு, +2ல பார்த்தீங்கன்னா அவங்க தான் பார்த்தீங்கன்னா அவங்க டிபார்ட்மெண்ட்ல ஃபர்ஸ்ட். நம்ம எங்க படிக்கிறோம் அப்படின்றது முக்கியம் கிடையாது. நம்ம கண்டிப்பா படிக்கிறோம் அப்படின்னா எந்த இடத்துல இருந்தாலும் கண்டிப்பா படிப்போம். நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஸ்ட்ரிக்டா இருக்காங்க, நிறைய ரூல்ஸ் ஃபாலோ பண்றாங்க, நிறைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க அந்த மாதிரி ஸ்கூலா தேடி போட்டீங்க அப்படின்னா உங்க பசங்க சூப்பரான எஜுகேஷன்ல நல்லா டெவலப் ஆகி வருவாங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய பசங்களா பார்த்துட்டு இருக்கேன். அவங்க எல்லாமே இப்ப சூப்பரான இடத்துல பிளேஸ் ஆயிட்டு இருக்காங்க. இத்தனைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்க தான். நீங்க வந்து பிரைவேட் ஸ்கூல்ல தான் படிக்க வைக்கணும்னு நினைக்காதீங்க. உங்களோட செலவு வந்து அதிகரிச்சு கொண்டு போயிடும். இந்த மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம வந்து நம்ம சேலரிக்கு ஏற்ற மாதிரி நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்மளால தாராளமா வந்து வீட்டையும் மெயின்டைன் பண்ண முடியும், கடன் இல்லாம இருக்க முடியும். இந்த 2200 ரூபாய்க்குள்ள நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்துட்டு மெடிக்கல் அதர் எக்ஸ்பென்சஸ் பார்க்கலாம். அப்போ அப்படி இல்லைங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரெண்ட் இருக்கு அப்படின்னும் போது இந்த 2200 ரூபாயில நான் வந்து ஏற்கனவே சேவிங்ஸ்க்காக ஒரு 2000 ரூபாய் எடுத்திருக்கேன் இல்லையா, அதுல இருந்து ஒரு 1000 ரூபாய் மட்டும் எடுத்துட்டா 3200 ரூபாய்க்குள்ள நீங்க வாடகை போயிட்டு 1000 ரூபாய் அப்படின்றத சேவிங்ஸ் பண்ணலாம். இப்ப நான் என்ன சொல்றேன், இந்த 2200 ரூபாயில மெடிக்கல் செலவு அதர் எக்ஸ்பென்சஸும் பார்த்துட்டோம். நீங்க வாடகைக்கு இல்லை அப்படின்னும் போது வாரம் 500 ரூபாய் எடுத்தோம், கிட்டத்தட்ட 2000 ரூபாய் அப்படின்றது சேவிங்ஸா போட்டோம். இதுல நம்ம எப்படி ஸ்லிப் பண்ண போறோம் அப்படின்னா 500 ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு நீங்க குழுக்கள் சீட்டோ இல்ல தீபாவளி பண்டோ பொங்கல் பண்டோ ஏதோ ஒண்ணு போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வருஷத்துல ஏதாவது செலவு இருந்தா நீங்க அதை இந்த அமௌண்ட்ல பாத்துக்கலாம். இன்னொரு 500 ரூபாவை எடுத்துட்டு போயிட்டு RD, SSA, PPF, இன்னொரு 1000 ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு mutual fund ல போடுங்க, SIPல கூட போடலாம். நீங்க நம்மளோட செலவுக்கு பாத்தீங்கன்னா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, பால், காய்கறி, பெட்ரோல், சிலிண்டர் எல்லா விலை, கேபிள் டிவி, மொபைல் ரீசார்ஜ் எல்லா செலவுல இருந்தும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 50 ரூபாய் எடுத்து வைக்கிற கணக்குல எடுத்து வச்சீங்கன்னா 30 நாளுக்கு 1500 ரூபாய் ஆகும். உங்க செலவுல இருந்து இந்த சேமிப்பை பண்ண சொல்றேன். பண்ணீங்கன்னா 1500 ரூபாய் சேமிக்கிறீங்களா, அப்போ ஒரு gold coins வாங்கிக்கலாம். 100 மில்லிகிராம் காயினா கூட வாங்கிக்கலாம். இல்லைங்க உங்களால 50 ரூபாய் சேமிச்சா 1500 ரூபாய் வாங்க முடியாது, சேமிக்க முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா 700 ரூபாய் ஒரு மாசத்துக்கு சேமிச்சா கூட போதும். 100 மில்லிகிராம் நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். இதுவே 1500 ரூபாய் சேமிச்சீங்கன்னா 200 மில்லிகிராம் மாசம் மாசம் வாங்கிக்கலாம். அப்போ கிட்டத்தட்ட நீங்க ஒரு வருஷம் முடிவுல 3 கிராம் 2.5 கிராம் சேமிச்சுட்டு இருக்க முடியும். இப்படி எல்லாமும் நம்ம தாராளமா சேமிக்கலாம். உங்க 2000 ரூபாய் சேவிங்ஸ்ல இருந்து சொல்றேன். ஏன்னா வாரம் பாத்தீங்கன்னா 3000 ரூபாய் சம்பளம் வாங்குற இடத்துல நம்ம எடுத்து வைக்க போற தொகை பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் மட்டும்தான் சேவிங்ஸ்க்காக எடுத்து வைக்க போறோம். இந்த சேவிங்ஸ் எல்லாமே நம்ம பண்ணலாம். இதுல இருந்து இது பார்த்தீங்கன்னா செலவுல இருந்து சேமிப்பு பண்றோம். அந்த செலவுல இருந்து சேமிப்பு பண்றது தான் gold coin savings. அதுதான் ஃபர்ஸ்ட் ஒன் நான் சொன்னேன்ல, குழுக்கள் சீட்ல நீங்க போட்டீங்க, இல்ல தீபாவளி பண்டு பொங்கல் பண்டு ஏதோ ஒன்று போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 5000 ரூபாய் அந்த வருஷத்துல சேமிப்பாகும். அந்த 5000 ரூபாய்க்கு நீங்க என்ன செலவு பண்ணணுமோ உங்க வீட்டுக்கு தேவையான பொருளை கூட வாங்கிக்கலாம். இல்ல உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கிற செலவு இருந்தா அதையும் நீங்க செஞ்சுக்கலாம். கடன் இருந்தா கூட அடைச்சிக்கலாம். ஒரு 500 ரூபாய் பார்த்தீங்கன்னா ஆர்டி போட போறேன். ஒரு 5 வருஷத்துக்கு 30,000 ரூபாய் ஆகும். இன்ட்ரெஸ்ட் வட்டி பார்த்தீங்கன்னா 5496 ரூபாய், 5496 rupees உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். கிட்டத்தட்ட 35,496 rupees, 35,496 ரூபாய் நமக்கு அமௌண்ட் வந்து 5 வருஷம் முடிவில் கிடைக்கும். இந்த அமௌண்ட் உங்களுக்கு தேவையான செலவுகளை படுத்துக்கலாம். இதுவே உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கா அப்படின்னா இந்த 500 ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு 15 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்? 90,000 வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டு. வட்டி பார்த்தீங்கன்னா 1,87,306 ரூபாய், 1,87,306 rupees உங்களுக்கு வட்டி கிடைக்கும். கிட்டத்தட்ட நம்ம சேமிச்ச பணம் பார்த்தீங்கன்னா 2,77,306 ரூபாய், 2,77,306 rupees நம்ம சேமிச்சுட்டு இருப்போம். பாருங்க, 500 ரூபாய் தான் எடுத்துட்டு போய் போட போறீங்க. உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தா அப்படின்னா தாராளமா இந்த அமௌண்ட் அவ கல்யாணத்துக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் gold coins ஏன் சேமிச்சேன்னு இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். உங்க செலவுல இருந்து ஏன் சேமிக்கிறோம் அப்படின்னா நாளைக்கு அவங்களுக்கு டிசைன்ஸோ சேஞ்ச் ஆகலாம். அந்த டைம்ல எனக்கு இது பிடிக்கலன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா gold coins அதை வாங்கி வச்சிருக்கோம், அதை மாத்தி நம்ம தங்க நகைகளா வாங்கிக்கலாம். பக்கத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க பொண்ணுக்கு, ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா 5 வயசு, ரெண்டாவது பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா 3 வயசு. இப்பவே அவங்க கோல்டு காயின்ஸை வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு 5 டேஸ் முன்னாடி தான் போயிட்டு அவங்க 5 கோல்டு காயின் ஒரு சவரத்துல, கிட்டத்தட்ட 5 சவரத்துல gold coins பர்ச்சேஸ் பண்ணாங்க. பாத்துக்கோங்க, எல்லாருமே இப்ப வந்து கோல்டு காயின் சேவிங்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அவங்க பெண்களுக்கு, பெண் பிள்ளைகளுக்காக. இதுவே உங்களுக்கு ஒரு பையன் இருக்கா அப்படின்னா நீங்க வந்து பிபிஎஃப் போடலாம், பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட். இது ஒரு 15 வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட். அதே 90,000 உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. வட்டி பார்த்தீங்கன்னா அங்கே 1,87,000, இங்கே பார்த்தீங்கன்னா 67,785 ரூபாய், 67,785 rupees. உங்களுக்கு கிடைக்கும் தொகை பார்த்தீங்கன்னா அங்கே 2,77,000 ரூபாய், இங்கே 1,57,785 ரூபாய் கிடைக்குது உங்களுக்கு. 57,785 rupees நமக்கு கிடைக்கும். எப்போ வந்து நம்ம 23 லட்சம் வரையும் சேமிக்கிறது அப்படின்னு சொல்றோம். mutual fund ல ஒரு 1000 ரூபாய் எடுத்துட்டு போய் போட்டீங்கன்னா 18% உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது அப்படின்னா 20 வருஷத்துக்கு போடுறீங்க அப்படின்னா 2,40,000 ரூபாய் நீங்க கட்டியிருப்பீங்க. உங்களுக்கு எவ்வளவு வட்டி கிடைக்கும்? 21 லட்சம் வட்டி கிடைக்குது உங்களுக்கு. சரிங்களா? 21 லட்சம் வட்டி கிடைக்குது. மொத்தமா உங்களுக்கு கிடைக்கும் தொகை பார்த்தீங்கன்னா 20 வருஷம் கழிச்சு 18% ரிட்டர்ன்ஸ்ல 23,43,487 ரூபாய், 23,43,487 rupees. இதுவே நீங்கள் 500 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா 12% ரிட்டர்ன்ஸ் தான் கிடைக்குது இந்த 20 வருஷத்தில். அப்படின்னா 1,25,000 ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. வட்டி பார்த்தீங்கன்னா 3,79,574 ரூபாய் கிடைக்கும். அவ மொத்தமாக பணம் பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபாய் கிடைக்குது 500 ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா. மாதிரி எல்லாமே நம்ம சேமிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.